அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்கு. இந்த ஐம்பது நாள்ல என்ன பண்ணா தமிழ்ல தொண்ணூறு மதிப்பெண்களும், அதாவது தொண்ணூறு கொஸ்டின்ஸ் அடிக்கிறதுக்கும், ஜிஎஸ் எழுபத்தஞ்சுக்கு அறுபது பக்கத்துல அடிக்கிறதுக்கும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு மேக்ஸுக்கு நம்மளால இருபது பிளஸ் அடிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ எழுபத்தஞ்சுக்கு அறுபது பக்கத்துல நம்மளால அடிச்சிடலாமா? சரி, அறுபது அடிக்க முடியலனா கூட எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கு, இங்க மதிப்பெண்னு சொல்றது எல்லாமே நமக்கு கொஸ்டின் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நாற்பது நீங்க அடிச்சீங்கன்னா கூட கிட்டத்தட்ட நம்மளால கிளியர் பண்ண முடியும். ஸோ தொண்ணூறு தமிழ்ல அல்லது லாங்குவேஜ்ல தொண்ணூறு, நாற்பது வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ல, இருபது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ்ல. ஸோ ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது வந்து பாத்தீங்கன்னா தாராளமா நமக்கு எடுக்கலாம். ஸோ இதுக்கு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜூலைல வெறும் ஆறே ஆறு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு, இந்த வீடியோ போடுறது இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த ரெண்டு நாளை நான் வந்து விட்டுட்டேன். ஸோ ஏன்னா வந்து இங்க இருந்தே நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட இன்னும் படிக்க ஆரம்பிக்கல சார், குரூப் ஃபோர் படிச்சதோட சரி, இன்னும் குரூப் டூக்கு நான் வந்து படிக்க ஆரம்பிக்கல, ஆனா குரூப் டூ அப்ளை பண்ணிட்டு நான் வந்து கொஞ்சம் ஒர்க்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், இல்ல ஹோம் மேக்கர் வீட்டு இல்லத்தரசிகளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது பார்ட் டைம் ஜாப் போறவங்களா இருக்கட்டும், இல்ல நீங்க வேற ஏதேனும் ஒரு இதுல என்கேஜ் ஆகி இருந்து இன்னும் சரியா படிக்க முடியலன்னா கூட இந்த ஒரு பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா படிக்க முடியும். ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. அதே நேரத்துல செப்டம்பர்ல பதிமூணு நாள் இருக்கு. செப்டம்பர் பதினாலு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் வந்துரும். ஸோ இதுல இந்த ஜூலைல இருந்தே நீங்க வந்து எட்டு நாள் இருக்கு இன்னையில இருந்து. பட் ஆனா நான் ஆறு நாள்னு வச்சுக்கிட்டா கூட வந்து தாராளமா ஐம்பது நாள், ஐம்பது நாள் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நிமிஷம் இருக்கு, ஆயிரத்தி இருநூறு மணி நேரம் இருக்கு, ஐம்பது நாள் இருக்கு, ஏழு வாரம் ஒரு நாள் இருக்கு. இதை நீங்க படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி, இப்ப நான் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து வச்சிருக்கேன். நீங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புக்ல இருந்து சிக்ஸ்த்ல இருந்து தமிழுக்கு மட்டும் நான் சொல்றேன். இங்கிலீஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில பேட்ச் வந்து நான் கொடுத்துருக்கேன், அது விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்க. ரைட், அது டீட்டெயிலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்களே, இது பேட்சா நினைக்காதீங்க, உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்குன்னா நீங்களே வீட்டுல வச்சு அந்த கொஸ்டின்ஸை வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்க. சிக்ஸ்த் புக்ல இருந்து சிக்ஸ்த்ல டேர்ம் ஒன்னு, இயல் ஒன்னு ரெண்டு மூணு நூறு கொஸ்டின் அடிக்கணும். ஸோ உங்களால இப்ப சார் இப்ப ஷார்ட் டேர்ம்ல என்னால நூறு கொஸ்டின் அடிக்க முடியலன்னா நூறு கொஸ்டினா படிங்க. கொஸ்டின்ஸை வந்து பாத்தீங்கன்னா படிங்க. உங்க கையில ஏதாவது ஒரு பேட்ச் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுனாலும் படிங்க. சார் என்கிட்ட அது இல்ல சார், நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இருபத்தி ஏழாம் தேதி ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்னு, இருபத்தி ஒன்பதாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இது வந்து காலையில வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் நீங்க படிக்கணும். காலையில் படி, மா மதியத்தில் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அடி. ஓகே, மதியம் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்.
நூறு கொஸ்டின். ஓகே, எவ்வளவு எடுக்கிறீங்க? எவ்வளவு எடுக்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது, நீங்க எழுதிட்டே வரணும். இந்த ஐம்பது நாள் நீங்க வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க எழுதிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கிளியர். நான் சும்மாலாம் சொல்லலைங்க, இது வந்து என்ன சொல்ல, அனுபவ ரீதியாக நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. சென்ற ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணவங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. மெயின்ஸ் வந்து போய் நல்லா வந்து பாத்தீங்கன்னா எழுதி கிளியர் பண்ணவங்க வெறும் எட்டே எட்டு பேர் தான். நான் ஓப்பனாவே உண்மையை போட்டு உடைக்கிறேன். அதுலயும் கிட்டத்தட்ட ஒருத்தர் மட்டும் வந்து குரூப் டூலையும் மிச்ச ஏழு பேருமே வந்து குரூப் டூ ஏல தான் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் ஆனாங்க. ஸோ இது மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ராக்டிஸ் வந்து இன்னும் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும், கொடுக்க முடியல. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் ஆனா வந்து சாலிடா ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிராக் பண்ண வச்சிருக்கோம். ஸோ அந்த ட்ராக் ரெக்கார்ட் எங்க கிட்ட இருக்கு. ஸோ இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இது இது முடிச்சிருவீங்க. செவன்த்து எயித்து அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்த்து டு எயித்து வந்து ரிவிஷன், நைன்த்து டென்த்து போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து வந்து ரெண்டே ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா வருது. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு டென்த்து, அதுக்கப்புறம் ஃபுல் சிலபஸ் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு ரிவிஷன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே வந்து ஆஹ் இருபத்தி ஒன் இருபத்தி ஓராய் ரெண்டாயிரத்தி நூறு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நானூறு. ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்ல மட்டும் வந்துடும். ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் நூறு கொஸ்டின். கொஸ்டின் நீங்க புக்கு படிக்க முடியலையா, கொஸ்டின் மட்டும் படிங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகே, சோ அப்ப இந்த அஞ்சு இதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு. சார் லெவன்த் டுவெல்த் நான் படிக்கணும்ல, ஏன்னா இது டிகிரி ஸ்டாண்டர்ட், படிக்காம இருந்துச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லப்பா. சோ இது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்காக என்ன சொல்ல ஃபுல் டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த ஃபுல் டெஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட்ல நாங்க வந்து கொடுத்துருப்போம். ஓகே, டிகிரி ஸ்டாண்டர்ட்ல எல்லாமே நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கொஸ்டின்ஸே நீங்க வந்து இப்ப ஜிஎஸ் கொஸ்டின் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, நீங்க அந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம வந்து வச்சிருப்போம். உங்களுக்கு கொஸ்டின் பே கொஸ்டின் எல்லாமே பாருங்க, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட்ல ஒரு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க பாக்குறீங்க, ஒவ்வொரு கொஸ்டின் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி நாங்க ஆன்சர் இப்படிதான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்க வந்து ஆன்சர் நேரடியாவே படிச்சிடலாம். ஓகே, நீங்க வந்து சார் படிக்க முடியல டைம் இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க ஆன்சர் அப்படியே நேரடியாவே இது படிச்சுட்டு வந்துடலாம். இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நூறு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு மட்டுமே வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து TNPSC ஸ்டாண்டர்ட்ல டிகிரி லெவல்ல தான் நாங்கள் வந்து பண்ணியிருப்போம். நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுமே இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே. இது படிச்சீங்கனாலே போதும் உங்களுக்கு. இது படிச்சீங்கன்னா நீங்க வந்து அடிக்க போறீங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆறாம் வகுப்புல இருந்து அப்படியே வந்து டென்த் வரைக்குமே வந்து இருக்கும். லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்ப இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு வந்து பாலிட்டி ஐஎன்எம் நூறு கொஸ்டின், ஹிஸ்டரி யூனிட் எட்டு நூறு கொஸ்டின், ஜியாகிரபி எக்கனாமிக்ஸ் நூறு question and science unit nine நூறு கொஸ்டின். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். ஸோ இதுக்கு அடுத்து வந்து மேக்ஸுக்கு மேக்ஸுக்கும் நாங்கள் டேட்டோடவே கொடுத்துருக்கோம். மேக்ஸுக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருவோம். யூடியூப்ல டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஆறாம் வகுப்பு கிளாஸ் நீங்க காலையில பாக்குறீங்க, மதியம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேக்ஸ் டெஸ்ட் எழுதுறீங்க. இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொன்றுலயும் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸிமம் அது இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்ப டென்த் வரைக்கும் தான் நமக்கு சிலபஸே இருக்கு. ஸோ அப்ப இது முடிக்கிறீங்க. கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர்ல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு மாசத்துக்கும் நூறு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம்ப்பா. ஆஹ் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாசம் ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ இது ஏன் வந்து நாங்க ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டா, ஒரு நாளைக்கு வந்து நீங்க பத்து ரூபா தான் வந்து செலவு பண்ண போறீங்க. ஐம்பது நாளைக்கு வெறும் ஐநூறு ரூபா. இந்த ஐநூறு ரூபா நீங்க கொடுத்து ஃபீஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா நான் இங்க இங்க இருக்க காமிக்கிற எல்லா கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதை தாண்டி இன்னொன்னு என்னன்னு கேட்டா, சார் எனக்கு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் இல்லை, பட் ஆனால் வந்து இந்த ஸ்கெடியூல் நான் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டா தாராளமா உங்க கையில ஆல்ரெடி Karpathuias கொஸ்டின் பேட்சோ இல்லைனா வந்து Karpathuiasல இருந்து வேற ஏதேனும் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பண்ணியிருந்தீங்கனாலோ இல்லை வேற அகாடமியோடது இல்லைனா வந்து வேற யூடியூப் சேனலோடது நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா தாராளமா இந்த ஸ்கெடியூல் படி படிங்க. வரக்கூடிய எக்ஸாம்ஸை சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா தட்டி தூக்கலாம். ஸோ இந்த இதுல எப்படி சார் ஜாயின் பண்ண, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் எப்படி கட்ட? நீங்க இங்க காமிச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்கேன் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணீங்கனாலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க PhonePe, Google Pay, U P I I D என்ன இருந்தாலும் நீங்க உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ண முடியும். சார் நான் யூபிஐ வந்து எப்படி சார் இது ஸ்கேன் பண்ணாம நான் எப்படி ஜாயின், வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டா இங்க நான் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இந்த Karpathu IAS at okay I C I C I இந்த யூபிஐ ஐடி you நீங்க வந்து ஜஸ்ட் டைப் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பே பண்ணிடலாம். ஸோ பே பண்ணிட்டு பே பண்ண கையோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பேமெண்ட் பண்ணிருப்பீங்கல்ல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழே ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிச்சிருக்கும். இந்த ஷேர் பட்டன் நீங்க கிளிக் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்க இங்க கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா, அதை எங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு வந்து ஒரு டெலிகிராம் லிங்க் வந்து அனுப்புவோம். அது நீங்க மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும், மற்ற யாராலையுமே ஜாயின் பண்ண முடியாது. அந்த டெலிகிராம் லிங்க் உள்ளக்குள்ள வந்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸுமே ஆல்ரெடி அவைலபிளா தான் இருக்கு. அந்த அவைலபிளா இருக்கிற அந்த கொஸ்டின்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்? வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா இதே வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களுக்கு வந்து வாய்ஸ் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. கால் பண்ணணும்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சார் பேசணும் கால் மீ அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன டவுட்டோ அதை வந்து சொல்றேன். பேங்க் மூலியமா ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க சலான் வந்து வச்சு இந்த account number and I F S C code நீங்க யூஸ் பண்ணும்போது மட்டும் இங்க இருக்கு பாத்தீங்களா இந்த ஜி, இது வந்து ஜீரோ, மத்த ரெண்டுமே இது வந்து ஓ. ஓகே, இது மட்டும் தான் ஜீரோ, அதனாலதான் இங்க காமிச்சிருப்பேன். ஃபிஃப்த் கேரக்டர் மட்டும் ஜீரோ, மத்த ரெண்டும் பி ஓஓ என்எம்இ அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா உங்களால ஐஎஃப்எஸ்சி கோட் யூஸ் பண்ணி நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ணலாம் சலான் சலான் மூலியமாக. கியூஆர் கோட் எப்படி சார் ஸ்கேன் பண்ண? இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபே உடைய இது நான் காமிச்சிருக்கேன். இங்க கியூஆர் கோட் ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இல்ல இப்ப எல்லாருக்குமே தெரியுது எப்படி ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதை யூஸ் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணுங்க. நம்மளோட டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தரத்துல தான் இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் நாங்க கொடுத்துருப்போம். கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாவே இருக்கும். அதனால நீங்க படிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. படிச்சு அடிச்சுட்டு வர்றீங்க. ஃபீஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். முடிந்தால் ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல எந்த கொஸ்டின் பேப்பர் உங்க கையில இருந்தாலும் நான் கொடுத்திருக்கிற ஸ்கெடியூல் படி நீங்க படிங்க, கண்டிப்பா சக்சஸ் வரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.